மண்ணுலகும் விண்ணுலகும் கடந்து பரம்தாமத்தில் இருப்பதால் கடவுள் என்று அழைக்கப்படும் பரமபூஜ்ய பரமாத்மா சிவபிதாவின் அன்பு நினைவுகளுடன் உங்களின் ஆன்மீக சகோதர ஆத்மா ரமணமுருகன் தங்களோடு பகிர்ந்து கொள்ள வந்திருக்கும் விஷயம் என்னவென்று சொன்னால், ஸ்ரீமத் பகவத்கீதை அத்தியாயம் 5 கர்மயோகம் இறை உணர்வில் செயல் என்ற தலைப்பின் கீழ் வரும் ஸ்லோகன் 15 தரும் விளக்கங்களை காண உள்ளோம். ந ஆதத்தே கஸ்யசித் பாப்பம் ந சைவ சுக்ருதம் விபு அக்ஞானேனாவிருத்தம் ஞானம் தேன முகியந்தி ஜந்தவா என்ற இந்த ஸ்லோகன் தரும் பொருள் என்னவென்று பார்த்தால், விபு என்ற சமஸ்கிருத வார்த்தைக்கு அளவற்ற செல்வம், வலிமை, புகழ், அழகு, துறவு, ஞானம் நிரம்பிய பரமபுருஷன் என்பது பொருள். அவர் பாவ புண்ணியங்களால் தொல்லைப்படுத்தப்படாமல் தம்மிலேயே நிறைவு பெற்றவராக இருக்கிறார். எந்த ஒரு ஆத்மாவிற்கும் ஒரு குறிப்பிட்ட சூழ்நிலை அவராக உண்டாக்குவதில்லை. ஆனால் அறியாமையால் மயங்கிய ஆத்மாவே சில வாழ்க்கை நிலைகளில் அமைக்கப்பட விரும்ப, இதன் விளைவாய் அதன் செயல் விளைவுகளில் சங்கிலி தொடர் துவங்குகிறது. உயர் இயற்கையால் ஆத்மா ஞானம் நிறைந்ததே. இருப்பினும் ஆத்மாவின் சக்தி எல்லைக்குட்பட்டதே ஆனதால் ஆத்மா அறியாமையால் பாதிக்கப்படக்கூடியதாக இருக்கிறது. இறைவன் சர்வசக்தி உடையவர். ஆனால் ஆத்மா அப்படிப்பட்டதல்ல. கடவுள் விபு அல்லது எல்லாம் உடையவராகிறார். ஆனால் ஆத்மாவோ அணு, மிக நுண்ணியது. ஆத்மா உயிருடையது. ஆகையால் தனது சுதந்திர இச்சையால் விருப்பப்படும் திறமை அதற்கு இருக்கிறது. ஆனால் அந்த விருப்பம் சர்வசக்திமானான பரமபுருஷனாலேயே நிறைவேற்றப்படுகிறது. எனவே தன் விருப்பங்களில் ஆத்மா மயங்கி இருக்கும்போது அவ்விருப்பங்களை நிறைவேற்றிக்கொள்ள இறைவன் அனுமதிக்கிறார். ஆனால் ஆத்மா விரும்பிய ஒரு குறிப்பிட்ட நிலைமையின் செயல்கள், அவற்றின் விளைவுகள் இவற்றிற்கு கடவுள் என்றுமே பொறுப்பாளி அல்ல. எனவே மயங்கிய நிலையில் இருந்து கொண்டு உடலில் உள்ள ஆத்மா தன்னையே உடலாக பொய்மை எண்ணம் கொண்டு நிலையற்ற வாழ்வின் இன்ப துன்பங்களுக்கு உட்படுகிறது. பரமாத்மாவாக இறைவன் ஆத்மாவின் இணைபிரியாத தோழனாயிருக்கின்றார். ஒரு மலரை நெருங்குவதால் அதன் மணத்தை ஒருவன் உணர்வது போன்றே ஆத்மாவின் விருப்பங்களை எல்லாம் அவர் அறிகிறார். ஆத்மாவின் கட்டுண்ட நிலையில் நுண்ணுருவே ஆசை என்பது. ஆத்மாவின் தகுதிக்கேற்ப ஆத்மாவின் ஆசைகளை நிறைவேற்றுகிறார் கடவுள். மனிதன் எண்ணுகிறான், இறைவன் நடத்துகிறார். தனது ஆசைகளை நிறைவேற்றும் சர்வசக்தி படைத்தவன் அல்ல ஆத்மா. ஆனால் கடவுளால் எல்லாருடைய எல்லா ஆசைகளையும் பூர்த்தி செய்ய இயலும். எல்லோரிடமும் நடுநிலையாக இருக்கும் கடவுள் சிறிதளவே சுதந்திரமுடைய ஆத்மாவின் ஆசைகளில் தலையிடுவதில்லை. சிறிதளவே சுதந்திரமுடைய ஆத்மாவின் ஆசைகளில் பரமாத்மா தலையிடுவதில்லை. ஆயினும் யாரேனும் ஒரு ஆத்மா இறை தந்தையை அடைய விரும்பினால், அவரோடு நல்ல நட்பு கொள்ள விரும்பினால், அவரோடு தெய்வீக தொடர்பு கொள்ள விரும்பினால், இறைவன் தனி அந்த ஆத்மாவின் மீது தனி கவனம் எடுத்துக்கொண்டு அந்த ஆத்மாவை அடைந்து நித்தியமாய் ஆனந்தம் அடையும் விருப்பம் கொள்ளும்படி அந்த ஆத்மாவை உற்சாகப்படுத்துகிறார் என்பதே இந்த காலனியின் கடவுளின் குணாதிசயங்கள் பற்றிய விளக்கங்களை கண்டோம். இதுபோல் இன்னும் அரிய பல ஆன்மீக ரகசியங்களை காண உள்ளோம். அதுவரை தங்கள் அனைவருக்கும் ஒரு இனிய நமசிவாய. ஓம் சாந்தி.